வந்திருக்கிறேன் வெளியிலே. ஏன்னா இங்கே வந்திருக்கிறாங்க ரொம்ப பேர், எல்லா மதத்துலேருந்து இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் சொல்கிற இந்த வார்த்தை நிமித்தமும் எனக்கு நடந்த நிகழ்ச்சி நிமித்தமும் சரியான பாதையில் இறைவனை தேர்ந்தெடுப்பான்னு நினைக்கிறேன். நான் என் பேர் பாஸ்கரன். நான் இந்து மதத்தில் அவ்வளவு தீவிரமாக இருந்தாலும் தேவாரம் திருவாசகம் அனைத்தும் பாடிட்டு இரநூத்தி எழுபத்தாறு கோயில் பாடப்பட்ட ஸ்தலங்கள் இருக்குது. அத்தனை கோயிலுக்கும் சுற்றி பார்த்து அதனுடைய பூர்வீகமான எல்லாத்தையும் கற்றுக்கிட்ட ஆள். கோயிலும் கட்டி வச்சிருக்கிறேன். காரைக்கால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோ நாள் நான் இருந்த இதை விட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி ஆற்றுல கொஞ்சம் விட்டு எறிஞ்சிட்டு இந்த இடத்துக்கு வந்து உக்காந்துருக்கிறேன். இது ஆண்டவருடைய கிருபை. அது மட்டும் இல்லை, நான் ஏன் இப்படி இருந்தேன், எப்படி வந்தேன், நான் இப்போ ஆராய்ஞ்சு பார்க்குறேன். குரானையும் பார்க்குறேன், பைபிளையும் பார்க்குறேன். ஒன்று ஒன்றுத்துலையும் ஒரு ஒரு விதமாக சொல்லப்பட்டிருக்கு. நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன். அதே இந்து மதத்தின் பிரகாரம் நான் வந்தேன். தூக்கி போட்டதுக்கு காரணம் மெய்யான ஒருத்தரை தேடணுன்றதுக்காக. கடவுள் யார், கடவுள் யார், அவருக்காக நான் தேடி நிற்கிறேன். இன்னமும் உங்களுடைய இடத்துல வந்து உட்காந்துருக்கிறேன். உங்களுடைய அல்ல, சகோதரியோடு சேர்ந்து உட்காந்துருக்கிறேன். இறைவனை தேடிக்கிட்டு எங்க இருக்கு? பைபிள் இருக்கா, இல்லை குரான்ல இருக்கா? இது ரெண்டுத்துல நான் தேடிட்டு இருக்கிறேன். ஆனால் தேடி பார்க்கும்போது ஒவ்வொரு வார்த்தை சொல்லப்படுது குரான்ல. குரான் நபிகள் நாயகம், அதாவது முகமது ஷெல் ஏற்படு சொன்ன வார்த்தைகளை கேட்டுட்டு இருக்கிறோம். இதே பைபிள் வந்து இயேசு கிறிஸ்து, அது ஈசா நபின்னு சொல்லப்பட்ட அவங்க எழுதப்பட்ட வார்த்தைகளை அதில் எழுதப்பட்டிருக்கு. அவங்க கூட இருந்த பன்னெண்டு பேர் இருந்தவங்க அதில் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் குரானை பார்க்கும்போது அவங்களோட மனைவி, அதாவது முகமது நபி அவர்கள் மனைவியானவர்கள் ஆறு நாள் திருத்தி அமைக்கப்பட்டு ஏழாம் நாள் சொல்லப்பட்டதுன்னு உங்க குரா நம்ம குரான்ல இருக்கு. இது எதை நம்புறது? ஈசா நபி வரப்போறாருன்னு நம்ம குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே விதம் முகமது நபி வந்து ஐநூத்தி கிறிஸ்து பிறந்த பின் ஐநூத்தி எழுபதாவது வருஷம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மெக்காவில் பிறந்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கிறிஸ்து பிறந்த பின் அவர் சொன்ன வார்த்தை ஏத்துக்கிற நம்ம வரப்போகிறார், இஸ்ரவேல் தேசத்துல ஈசா நபி வந்து இறங்க போகிறார், மோசேயோட நியாயப்பிரமாணத்தின் பிரகாரம் அதுக்கு பிறகு வந்து அந்த ஈசா நபி வந்து இறங்க போகிறார்னு சொன்ன அவருடைய வார்த்தைகளை நம்ம புறக்கணிச்சுட்டு எதை நம்ம எடுத்துக்கிறது? இதுல எதை எடுத்துக்கிறது, எது உண்மை, அது மட்டும் சொன்னா போதும்.
அண்ணன் ஒரு கிறிஸ்தவத்தில் வந்து கிறிஸ்தவ பைபிளை ஏற்றுக்கிறதா அல்லது குரானை இறைவேதம்னு நம்பி ஃபாலோ பண்ணுறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை விரிவாக முன் வச்சிருக்கிறாங்க. இதுதான் கேள்வியினுடைய சாராம்சம். இதில் வந்து எதை இறைவேதம் தேர்ந்தெடுக்கிறதுனா, இருக்கிற இறைவேதங்கள்னு யார் யார் கையில் வச்சிருக்கிறாங்களோ எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்துங்க. அதில் வந்து முதல்ல ஒரு இலக்கணங்களை வகுத்துக்குங்க. இறைவேதம்னா எப்படி இருக்கணும், உங்களுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரூல்ஸை போட்டு வச்சுக்கிட்டு இந்த இலக்கணங்கள் எல்லாம் இந்த புத்தகத்தில் பொருந்தி போகுதா அந்த கான்செப்டில் தேடி பாருங்க. அதில் பொருந்தி போச்சுன்னா ஓகே, பொருந்தலாட்டி தள்ளுபடி பண்ணிருங்க. அதே அடிப்படையில் பைபிள் ஆய்வுக்கு உட்படுத்துங்க.
பைபிளை ஆய்வுக்கு உட்படுத்தினால் மனிதர்களிடம் இருந்தால் ஒரு மனித எழுத்து எழுதப்பட்டால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் பைபிள் இருக்கிறது. மனித தன்மையை விட்டு அப்பாற்பட்டிருக்கிற ஒரு சூப்பர் பவரிடமிருந்து ஒரு செய்தி சொல்லப்பட்டால் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட செய்திகளை பைபிள்ல ரொம்ப பார்க்கவே முடியாது. நீங்க உதாரணமா சொல்றாருன்னா நிறைய சொல்லலாம். உதாரணமா பைபிளை ஃபர்ஸ்ட் துற ஓப்பன் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் பேஜே எடுத்துக்கங்க. முதல் செய்தி ஸ்டார்ட் பண்ண உடனே பைபிளுடைய பழைய ஏற்பாட்டினுடைய ஆகமங்கள், ஐந்து ஆகமங்கள் மோசேவால் எழுதப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய ஐந்து ஆகமங்கள்ல ஆதி ஆகமம், எண்ணாகமம், உபாகமத்துடைய முதல் ஆகமம் ஆதி ஆகமம் ஸ்டார்ட் பண்ணுவார் கடவுள். அதுல வரும் கடவுள் வந்து மனித குலத்தினுடைய இந்த உலகத்தின் படைப்பை பற்றி பேச துவங்குவார். எப்படின்னா, முதலாம் நாள் கடவுள் வானத்தை படைத்தார், காலையுமானது மாலையுமானது. இரண்டாம் நாள் கடவுள் பூமியை படைத்தார், காலையுமானது மாலையுமானது. இப்படியாக அந்த கடவுள் மனித உலக படைப்பை பற்றி சொல்லிக்கொண்டே வந்து அதுக்கப்புறம் சூரியனை படைத்தார், சந்திரனை படைத்தார், பிறகு ஆறு நாட்களுக்கு பிறகு ஏழாம் நாள் ஓய்வெடுத்தார். இது பைபிளுடைய முதல் பேஜில். உள்ளுக்குள்ள போய் நீங்க ரிசர்ச் பண்ண தேவையில்லை. ஃபர்ஸ்ட் பேஜை ஓபன் பண்ண உடனே வந்திருக்கிற செய்தி. நான் சாதாரண என்னுடைய பகுத்தறிவை கொண்டு அதில் சிந்திச்சு பார்க்கிறேன். கடவுள் வார்த்தையாக இருந்தால் தவறு இருக்கக்கூடாது, கடவுள் வார்த்தையாக இருந்தால் முரண்பாடு இருக்கக்கூடாது, அறிவுக்கு பொருந்தாத எந்த செய்தியும் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த செய்தியே எனக்கு நெருடலை தருகிறது. என்ன தருது அப்படின்னா, காலை மாலை எதை வைத்து நாம் தீர்மானிப்போம்? உலகத்தில் காலை என்பது சூரியன் உதித்து வந்தால் காலை, பகல் வெளிச்சம் ஆயிடுச்சு, காலை ஆகிவிட்டது. சூரியன் மறைந்து விட்டது என்று சொன்னால் இருட்டு, மாலை ஆகிவிட்டது. காலை மாலை என்பதற்கு சூரிய உதயமும் சூரிய அஸ்தமனமும் அவசியம். அது இல்லாமல் காலை இல்லை, அது இல்லாமல் மாலை இல்லை. இப்போ கடவுள் உலகத்தை படைக்கிறாராம். மொதல் நாள் வானத்தை படைச்சிட்டாரு. வானத்தை படைச்ச உடனே காலையும் ஆயிடுச்சு, மாலையும் ஆயிடுச்சு. மூணாம் நாள் தான் சூரியனை படைக்கிறார். மூணாம் நாள் தான் சூரியனே உலகத்துக்கு வருது. அதுக்கு முன்னாடி சூரியனே இல்லை. வானத்தை படைக்கும் போது சூரியன் இல்லை, பூமியை படைக்கும் போது சூரியன் இல்லை. சூரியன் இல்லாத காலகட்டத்தில் காலை எப்படி வந்தது? சூரியன் இல்லாத காலகட்டத்தில் மாலை எப்படி வந்தது? Simple logical question. இது ஒரு பெரிய ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு செய்தி இல்லை. சாதாரணமா தர்க்க ரீதியாக யோசித்து பார்த்தால், இப்ப யாரோ ஒரு மனிதர் கதை எழுதுற மாதிரி எழுதியிருக்கிறாரு, கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கட்டும்ன்றதுக்காக வேண்டி வார்த்தைகள் கொஞ்சம் ஸ்டைலா அள்ளி போட்டிருக்கிறாரு, அதுதான் அதுல இருந்து விளங்குதே தவிர கடவுளுக்குரிய வார்த்தையின் இலக்கணத்தை அதுல பார்க்க முடியல. அதே மாதிரி கடவுளின் வேதம் அப்படின்னு சொல்றதாருன்னா, கடவுள் அதை யாருக்கெல்லாம் வழங்குறாரோ அவர்களுடைய கையில பாதுகாத்து அதை வழங்க வேண்டும். பாதுகாக்கிற பொறுப்பையும் கடவுள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த புத்தகம் கடவுளால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா? இப்ப மோசே, மோசேக்கு இறைவன் கொடுத்த செய்தி, மோசே அதை உலகத்துக்கு சொன்னார், பழைய ஏற்பாடு. இயேசு சொன்ன செய்தி, இயேசுவிடமிருந்து பாடம் படித்தவர்கள், பின்னால் வந்தவர்கள், மார்க்கு, மத்தேயு, லூக்கா போன்றவர்கள் எழுதியது புதிய ஏற்பாடு வச்சிருக்கிறாங்கல்ல. இப்போ நான் ஒரு புத்தகத்தை எழுதுறேன்னு வச்சுக்குவோம். நானா சொல்றேனோ அல்லது வேற யார்கிட்ட கேட்டு சொல்றேனோ, நான் எழுதுகிறேன். நான் எழுதுகிற புத்தகத்தில் நான் மரித்த தேதியை என்னால் குறிப்பிட முடியுமா?
நான் புக்கு எழுதுனா நான் பின்னாடி மரிக்க போறதை சொல்லலாம். நான் இத்தனாம் தேதி மரிப்பேன், கடவுள் எனக்கு சொல்லிவிட்டார், நான் ஒரு பெரிய ஜீனியஸாகவோ கடவுளுடைய அனுக்கிரகம் பெற்றவராகவோ இருந்தால் என்ன நடக்கணும்? என்னுடைய சாவை பற்றி நான் முன்னறிவிப்பு செய்யலாம். நான் இத்தனை வருஷம் கழிச்சு மரிப்பேன், இந்த இடத்துல என்னை அடக்கம் செய்வார்கள், இதற்கு பிறகு என்னென்ன உலகத்திலே காரியங்கள் நடக்கும் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். பழைய ஏற்பாட்டில் என்ன வருதுன்னு கேட்டா, மோசே இந்த குறிப்பிட்ட தேதியை போட்டு இந்த நாளில் அவன் மரணித்தான், மோசே இத்தனாம் தேதி இறந்தார், மோசஸ் அவர் மூசா, நாங்கள் மூசான்னு சொல்லுவோம், மோசே அத்தனை நாள் மரணித்தாரு, அதுக்கு பிறகு மக்கள்லாம் இப்படியான துக்க காரியங்களை அனுஷ்டித்தாங்க, அதுக்கு பிறகு இந்த பூமியில இதுவரைக்கும் அவரை போன்று ஒருவன் பாலஸ்தீனத்தில் தோன்றியதே இல்லை. இஸ்ரேல்ல மோசேவை மாதிரி யாருமே அதுக்கப்புறம் வரவே இல்லை. இந்த வார்த்தை யார் எழுதுவா? பத்து ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி உள்ளவன் தான் ஆயிரம் வருஷ வரலாறையும் பார்த்துப்புட்டு மோசே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார, அவரை மாதிரி யாருமே வரலப்பா, பின்னாடி உள்ளவன்னு சொல்ல முடியும்? அவரே சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. ஆனா பைபிள்ல இருக்கிறது. அப்ப என்ன காட்டுது? பின்னாடி வந்த யாரோ ஒருத்தர் சில விஷயங்களை எழுதியிருக்கிறாரு. எவ்வளவு எழுதினாருன்னு தெரியாது, எத்தனை பேஜ் எழுதினாரு, எத்தனை ஆகமங்களை உள்ளே சேர்த்தாரு தெரியாது. ஆனால் பின்னால் வந்தவருடைய கைவரிசை உள்ளே பதிக்கப்பட்டிருக்கிறது, எழுதியிருக்கிறார்கள் என்பது அதற்குள்ளே நிரூபணமாகிறது. அதே மாதிரி இன்னொன்னு சிந்திச்சு பாருங்க. இறைவன் உலகத்துக்கு ஒரு மொழியில ஒரு வேத புத்தகத்தை வழங்குகிறார். இப்ப அரபி மொழியில வழங்கி இருக்கிறார், குர்ஆனை வழங்கி இருக்கிறார், நம்புறோம்ல. அரபியில் வழங்கப்பட்டால் உலக காலம் வரைக்கும் அரபி அந்த வேதத்தை படிக்கக்கூடியவர்கள் அரபி மொழி உலகத்துல இருந்தாகும். அப்பதான் அரபி மொழியை படிச்சு அதில் உள்ள அர்த்தத்தை சரியான முறையில் விளங்கி அதை பின்பற்றுவதற்கு வசதியாக இருக்கும். அரபி மொழியே உலகத்துல இல்லாட்டி, இறைவன் கொடுத்தது அரபி மொழியில, அந்த மொழியே உலகத்துல இல்லாட்டி எப்படி புரிஞ்சுக்குவீங்க, எப்படி படிப்பீங்க? அதுல இருந்து இன்னொரு ஆள் எழுதி வச்ச மொழிபெயர்த்து தான் படிப்பீங்க. மொழிபெயர்த்தவர் கரெக்டா மொழிபெயர்த்தாரா தப்பா மொழிபெயர்த்தாரா எப்படி செக் பண்ணுவீங்க? மொழிபெயர்த்தவர் தப்பும் தவறுமாக கூடுதல் குறைவாக மொழிபெயர்த்திருந்தால் என்ன, அதுக்கு என்ன வழி? கடவுளின் வார்த்தை எது, இவராக மறதியினால் அறியாமையினால் சேர்த்தது எது, செக் பண்ற வாய்ப்பு இருக்குதா? பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டுக்குமே அந்த வாய்ப்பு இல்லை. பழைய ஏற்பாடு ஹீப்ரு மொழியில எபிரேய மொழியிலே அருளப்பட்டது, புதிய ஏற்பாடு அராமிக் மொழியில சொல்லப்பட்டது. ரெண்டு மொழியும் உலகத்தில் இன்னைக்கு இல்லையே. ஹீப்ரு இன்னைக்கு ஒண்ணு புதுசா இஸ்ரேலர்கள் இப்போ புதுசா ஒண்ணு உருவாக்கி இருக்கிறாங்க. அது பழைய ஹீப்ரு இல்லை, அந்த காலத்துல பேசப்பட்ட மொழி இல்லை, புதிதாக ஒரு மொழியை உருவாக்கி இருக்கிறார்களே தவிர அவர் காலத்தில் இறைக்கிறப்பட்ட அந்த மொழி உலகத்தில் இருக்கிறதா? மூல மொழி பாதுகாக்கப்படல. அப்ப சரியா தப்பா எப்படி கரெக்ஷன் பண்றது? அதுல இருக்கிறது உண்மையா பொய்யா தெரியல. இன்னும் சொல்வதாக இருந்தால் தமிழகத்துல தமிழ் மொழியிலே ரோமன் கத்தோலிக்கர்கள் சார்பிலே வெளியிடப்பட்ட புத்தகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பதிப்பில் நினைக்கின்றேன், நினைவு சரியாக இருந்தால் அறுபத்தி எட்டு, அந்த அறுபத்தி எட்டாம் பதிப்பில முன்பகுதியிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள் லத்தீன் என்ற மூல மொழியிலிருந்து இது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலி லத்தீன் மொழியில் அது இறக்கப்படலை, அது இறக்கப்பட்டது அராமிக் மொழியில, ஆனா லத்தீன்ல இருந்து மொழிபெயர்த்தோம். அப்ப என்ன அர்த்தம்? அவங்களே ஒத்துக்கிறாங்க மூல மொழி இல்லை எங்களிடத்துல. இன்னும் அதுக்கு கீழே சொல்லுவாங்க, அதற்கு பின்னால் சில அறிஞர்கள் அமர்ந்து அதிலே சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. திருத்துற ரைட்ஸ் உங்களுக்கு யார் கொடுத்தா? வேதத்துல திருத்துறது, கூட்டுறது, குறைக்கிறது, கம்மி பண்றது, திருத்தி கொண்டோம்னு வெளியிட்டு முதல் பக்கத்துல அச்சிட்டு வெளியிடுகிறார்களே, திருத்தப்பட்டது எப்படி கடவுள் வார்த்தையா இருக்கும்? கடவுள் வார்த்தை என்றால் பரிசுத்தமாக கடவுள் சொன்னது மட்டுமே இருக்க வேண்டும். கடவுளும் சொல்லியிருக்கிறார், மற்றவர்கள் சொன்னதும் இருக்கிறது என்று ரெண்டும் கலந்திருந்தால் அதை எப்படி கடவுளின் வார்த்தையாக ஏற்றுக்கொள்வது? ஏற்றுக்கொள்ள இயலாது. அப்ப அந்த புத்தகத்தை ஆய்வு செய்கிற பொழுது பல்வேறு விஷயங்கள், இன்னும் ஒரு சிம்பிளா ஒரே ஒரு செய்தியை நான் சொல்றேன், ரொம்ப தெளிவா புரியக்கூடிய விஷயம். கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை எது? கிறிஸ்தவத்தினுடைய ஃபண்டமெண்டலு இயேசு கிறிஸ்து மக்களுக்காக வேண்டி உயிர் கொடுத்தார், இரத்த பலியானார். இதுதானே தன்னை ஒப்பு கொடுத்து மக்களுடைய பாவங்களை தீர்ப்பதற்காக வேண்டி உலகத்திற்கு இயேசு கிறிஸ்து வந்தார். இது இல்லாட்டி கிறிஸ்தவமே இல்லை. அதுக்கு பிறகு அவர் உயிர் தெழுந்து வந்தார் அப்படின்ற நம்பிக்கையெல்லாம் அதுல இருக்குது. இப்போ இயேசு கிறிஸ்து உலகத்து மக்களுக்காக வேண்டி தன் உயிரை பலி கொடுத்தார்னு சொல்றீங்களே, அது பைபிளின் அடிப்படையில் ஏற்க தகுந்த தகவலா? கிறிஸ்தவர்கள்லாம் சொல்றாங்க, பாதிரியார்கள்லாம் சொல்றாங்க, கிறிஸ்தவர்கள்லாம் நம்புறாங்க. ஆனா நீங்க கையில வச்சிருக்கிற பைபிள் அதை சொல்லுதா? தனக்கு அவர் அவர் வந்து மக்களுக்காக தன்னை பலி கொடுத்தாருன்னு பைபிள் சொல்லல. பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? கடைசி நேரத்துல அவரை சிலுவையில் அறைந்து கொல்லப்படுகிற கடைசியில் அவர் சொன்ன வார்த்தைகளை பைபிள் குறிப்பிடுகிறது. ஏலி ஏலி லாமா சபக்தானி. என்ன அர்த்தம்? என் தேவனே என் தேவனே என்னை ஏன் கைவிட்டீர்? யாரு சொன்னா? இயேசு கிறிஸ்து கடைசியா சொன்னார். அவராக விரும்பி பலி கொடுத்திருந்தால் அவர் எப்படி ஏன் கைவிட்டீர்னு கேட்கிறாரு? நானா வந்திருக்கிறேன், பிடிச்சி அடி உயிரை எடுத்துக்க, சந்தோஷமான கொடுக்கணும். அவர் நடுங்கிறார. இன்னும் சொல்ல போனா கடைசி விருந்து முடிந்த அந்த நிமிடங்களில் நடந்த நிகழ்வுகளை பைபிள் விவரிக்கிறது. கடைசியில தோட்டத்துல போய் நின்று கையை பிரார்த்திக்கிறார் கர்த்தரிடத்துல, என்னை கைவிட்டுறாதீரும் அப்படின்னு கெஞ்சுறாரு. வீட்டுக்குள்ள வந்து பார்க்கிறாரு, அவருடைய சீடர்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. எழுப்புறாரு, என்னப்பா இது, கடவுளுடைய ஆட்டுக்குட்டிக்கு இவ்வளவு பெரிய சிக்கல்ல வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், எல்லா பையனும் தேடிக்கிட்டு இருக்கிறான், வந்து பிடிச்சிருவான் போல இருக்குது, நீங்க நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு சொல்லிவிட்டு, இதெல்லாம் பைபிள் சொல்லக்கூடிய செய்தி. அவங்கள போய் தட்டி எழுப்புறாரு. அப்ப வருத்தப்படுறாரு, கவலைப்படுறாரு. கடைசியில தூக்கி தொங்க விடுற நேரத்துல கூட, ஆஹா இப்படி ஒரு காரியம் நடந்துருச்சே, என்னை கைவிட்டுட்டீர அப்படின்னு கதறாருன்னா, இது அவராக விரும்பி மக்களுக்காக தன்னை பலி கொடுத்தாரு எப்படி நம்புறீங்க? வேற வழி இல்லாம தூக்கி சிலுவையில் அறைஞ்சு விட்டாங்க, தப்பிக்க முடியல. அப்படித்தான் பைபிள் சொல்லு. தானாக விரும்பி பலியானார்னு சொல்லல, அவரை அநியாயமா கொன்னு விட்டாங்க. இப்படி சொல்லப்படுகிற இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை. அப்ப அடிப்படை நம்பிக்கைக்கு எதிராக பைபிள் பேசுகிறது, அது எப்படி இறை வார்த்தையாக இருக்க முடியும்? உங்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக பைபிள் பேசுகிறது, நடைமுறைக்கு எதிராக பைபிள் பேசுகிறது. அப்ப இப்படி பல விஷயங்களை அறிவியல் பூர்வமாக சிந்தித்தாலும் சரிதான், அறிவியலுக்கு எதிரான பல்வேறு தகவல்கள். அதனால தானங்க கலீலியோவை ஐரோப்பாவில் சிறையில் அடைச்சாங்களே, ஏன் அடைச்சாங்க?
அடைச்சது யாரு? வேறு மதத்தை சார்ந்தவங்களா? கிடையாது. கிறிஸ்தவர்கள்லாம் அடைச்சாங்க. கிறிஸ்தவ மத குருமார்கள்லாம் அவர் தண்டிச்சாங்க. ஏன்? பைபிளுக்கு எதிராக பேசிவிட்டார், வேதத்திற்கு எதிராக பேசிவிட்டார். வேதம் தட்டைன்னு சொல்லுது பூமியை, இவர் உருண்டைன்னு சொல்றாரு. அப்ப தட்டை சரியா உருண்டை சரியா? உருண்டை தான் சரி. அவர் சரியா சொன்னார். ஆனா ஏன் தண்டிச்சாங்க? வேதம் தட்டைன்னு சொல்லுது, அப்ப தட்டை என்று சொல்ல விஞ்ஞானத்துக்கு முரணா இருக்கிறது. விஞ்ஞானம் உருண்டைங்குது, பைபிள் தட்டைங்குது, எது உண்மை? அப்ப இந்த மாதிரி நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தினால் பைபிள் வந்து இறை வார்த்தை என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்ல பல்வேறு இடங்களில் சறுக்கி நிற்கிறது. இதை பற்றி நாங்கள் கிறிஸ்தவ அறிஞர்களிடத்திலேயே நேருக்கு நேராக அழைத்து விவாதித்து, நீ இது வந்து இறைவேதம் கிடையாதுங்க பைபிள் அப்படின்னு ஒரு பரஸ்பர விவாதம் ஒன்றை நடத்தி இருக்கிறோம். சகோதரருக்கு அந்த விவாதத்தினுடைய சீடிகளை கொடுக்குமாறு நான் சொல்கிறேன். நீங்க அதை நே நேருக்கு நேராக பேசுனது, இது கூட ஏதோ சபையில அதை கேட்கிற ஆள் இல்லை பதில் சொல்லணும் டக்குன்னு பேசிட்டு அப்படி கூட நீங்க நினைக்கலாம். ஆனா கிறிஸ்தவத்துடைய கரைத்து குடித்த பேர் அறிஞர்களை அமர்த்தி வைத்து அதில் இருக்கிற விஷயங்களை எல்லாம் பட்டியலிட்டு அது வந்து ஏற்கத்தகுந்த வேத புத்தகமாக இல்லை என்பதை நேருக்கு நேராகவே நிரூபித்திருக்கிறோம்.